All praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்பு பிள்ளைகளை, கவலைப்படாதீங்க. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய நன்மைகளை இந்த புதிய நாள்ல கொண்டு வருவாராக. ஆமென். ஆஹ் நம்ம செய்திக்கு நேராக கடந்து போகலாம். அதற்கு முன்பாக ஒரு சின்ன விஷயத்தை குறித்து உங்களோட நான் பேச விரும்புகிறேன். இது கூட உங்களுக்கு உற்சாகத்தை உற்சாகப்படுத்தும். இன்றைக்கு நேற்று அனுப்பின வீடியோ மூலியமாக அநேகர் எனக்கு கால் பண்ணாங்க. அதுல ஒரு அம்மா எனக்கு கால் பண்ணாங்க. அவங்க எனக்கு சொன்னாங்க, ஐயா நீங்க நீங்க புத்திசாலி தானா, நீங்க என்ன ரெண்டு ரெண்டு தடவை வீடியோல சொன்னீங்க, நான் யோசிச்சேன். அப்ப யோசிக்கும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு, குஷ்டரோகியே நான் நினைச்சேன். அப்புறமேட்டுக்கு எனக்குள்ள ஒரு தாட், அந்த குஷ்டரோகியை போல நானும் ஒரு நாள் கிடந்தேன், என்னை ஆண்டவர் உயர்த்தினாரே என்று சொல்லி. அப்போ நான் எப்படிமான்னு கேட்டேன். ஐயா ஒரு நாள் எனக்கு ரெண்டு காலம் விளங்காம இருந்துச்சு, நடக்க முடியாம இருந்துச்சு, எழுந்திருக்க முடியாம இருந்துச்சு. ஒரு நாள் நீங்க பிரேயர் உங்கள்கிட்ட வந்து பிரேயர் பண்ணிட்டு அந்த தண்ணி வாங்கிட்டு போகும்பொழுது நான் அது குடிச்சப்ப மறாத நாள் எழுந்து நடந்து நான் வேலைக்கு போய் இன்னைக்கு வரைக்கும் அந்த கால் விழாம இருக்குது. அப்போ இன்னைக்கு நான் ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு இருந்தேன், நடக்கல நடக்கல, என்ன கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு சொல்லி. அப்புறம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஐயோ அந்த குஷ்டரோகியோட மோசமான வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோமே. அப்போ அந்த ரெண்டு கால் விளங்காம போகும்பொழுது தேவன் என்ன என்ன நடத்தினார் தானே, அப்ப இந்த சின்ன விஷயத்தை என்ன நடத்துவாருன்னு சொல்லி எனக்குள்ள ஒரு புத்தி வந்துச்சு, எனக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்துச்சு, எனக்குள்ள இன்னும் பெரிய நன்மையை கர்த்தர் செய்வார்னு சொல்லி இன்னும் அநேக கால்ஸ் வந்துச்சு. நானும் சொல்றேன், அந்த தெய்வம் உங்களையும் பெரிய காரியங்களுக்குள்ள நடத்தி பெரிய அற்புதங்களை செய்வார். இந்த புதிய நாள்ல தேவனுடைய வார்த்தை நேராக கடந்து போலாமா? எடுத்துக்கொள்ளுங்க என்னோட கூட. ஆஹ் எபிரேயர் பதிமூணு ஐந்து சொல்லுது, போதும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கட்டும், பணம் ஆசை இல்லாதவர்களாக நீங்கள் இருங்கள். ஏனென்று சொன்னால் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே, உங்களை விட்டு விலகவும் மாட்டேன், உங்களை விட்டு உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என்று சொல்லி சொல்லி. அன்பு பிள்ளைகளே, நம்மளுக்கு முதலாவது இந்த போதும் என்ற எண்ணம் வேண்டும். நம்ம நம்ம இருக்கிறது இந்த இந்த அக்கார்டிங் டு இந்த பை இந்த வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, உங்கள்கிட்ட இருக்கிறதே போதும் நினைங்க. எபிரேயர் பதிமூணு அஞ்சு என்ன சொல்லுதுன்னா, பண ஆசை இல்லாமல் உங்கள் கிட்ட இருக்கிறதே போதும் என்று எண்ணுங்கள், ஏனென்றால் அவர் உங்களை கைவிடுவதும் இல்லை, உங்களை விட்டு விலகுவதும் இல்லை என்று சொன்னார் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளை, அர்த்தாச்சா உங்களுக்கு? அப்போ இங்க கர்த்தர் உங்களுக்கு என்னத்தை குறிச்சு இங்க பேசுறாருன்னா, நீங்க என்னவா இருக்கிறீங்க, எந்த இடத்துல இருக்கிறீங்க, என்ன காரியங்களுக்குள்ள இருக்கிறீங்க, அது போதும் நினைங்க. நீங்க அது போதும்னு நினைக்கும் பொழுது பரலோக ராஜ்யத்திலிருந்து ஒரு பெரிய கிருபை இறங்கி வரும். என்றைக்கு நம்ம இருக்கிறத போதும், எனக்கு போதாது, இன்னும் வேணும்னு நினைக்கிறோமோ, அப்போ பண ஆசையில இருந்து எல்லா ஆசை நம்மளுடைய வாழ்க்கை போயிடும், வந்துடும். என் அன்பு மகனே மகளே, உனக்கு கர்த்தர் சொல்லுகிற விஷயம் என்ன தெரியுமா? அப்பா உனக்கு நான் எவ்வளவு காரியத்தை கொடுத்து நீ நிம்மதியா இருக்கிற சுவாமி, உனக்கு நான் துணி கொடுத்திருக்கிறேன், சாப்பாடு கொடுத்திருக்கிறேன், நாலு பேருக்கு நீ சாப்பாடு கொடுக்கிற, ஒரு நாளைக்கு நீ சம்பாதிக்கிற, அநேக காரியங்கள் உனக்குள்ள இருந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் நான் உன்னை ஜெயிக்க வைக்கிறேன். ஆனாலும் நீ அது போதும் நினைக்க மாட்டேன்ற, எனக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்ற. நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா, இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கர்த்தர்கிட்ட கேட்டா அது நடக்காது.
இருக்கிறது போதும் என்று சொல்லி எனக்கு கொடுத்திருக்கிறது நன்றி ஆண்டவர்னு சொன்னாதான் இன்னும் அநேக ஆ- ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில வரும். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு நண்பு பிள்ளைகளே? நீங்க பாருங்க, எ- அநேக விஷயங்கள் நீங்க கண்ணு மூடி பாருங்களேன். நீங்க தான் அப்படி இப்படின்னு நினைக்கிறீங்க. எவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார், எவ்வளவு விஷயங்கள் நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க, எவ்வளவு காரியங்கள் உங்க வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு. அது போதும் நினைங்க. உங்கள்ட்ட இருக்கிற விஷயம் போதும் நினைங்க. உங்களுக்கு கொடுத்திருக்கிற வீடு போதும் நினைங்க. உங்க நீங்க கொடுத்திருக்கிற அந்த காரியங்கள் போதும் நினைங்களேன். போதும் என்ற எண்ணமே சிறந்த பயபக்தி என்று பைபிள் சொல்லுது. எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு நண்பு பிள்ளைகளே? அப்ப இந்த காலவேளை கர்த்தர் உங்களுக்கு உணர்த்துகிறது என்னன்னு சொன்னால், போதும் என்ற எண்ணம் உங்களுக்கு வேண்டும். என்ன போதும்? உங்கள்கிட்ட இருக்கிறது போதும். அப்ப இந்த பண ஆசை இல்லாமல் நீங்க இருந்தீங்கன்னா, இருக்கிறது போதும் நீங்க நினைச்சீங்கன்னா, இன்னைக்கு வாழ்றதுக்கு எனக்கு வந்தா போதும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வரும். ஆனா நீங்க அப்படி கிடையாது. காலம் காலமா வாழணும், இன்னும் பெருசு பெருசா வாழணும் நீங்க நினைக்கிறீங்க. அப்புறம் அதுதான் தப்பு, சரிங்களா? இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறது ஒண்ணுதான், பணம் ஆசை இல்லாமல் இருங்கள். உங்களிடத்தில் இருக்கிறதே உங்களுக்கு போதும் என்று எண்ணுங்கள். என்று சொன்னால் அவர் உங்களை கைவிடுவதும் இல்லை, உங்களை விட்டு விலகுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறாரே. சொல்லிக்கிறவர் சொல்லியிருக்கிறவர் ஸ்டாலின் இல்ல, சொல்லி இருக்கிறவர் அந்த சராசரங்களுக்கு சக்கரவர்த்தி. அநேக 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 என்ன காரியம் இந்த உலகத்துல இருக்குதோ எல்லாமே அவர் படைப்பனால் வந்தது, அவர் அவர் காலடியினால வந்தது. அவர் உங்களோடு கூட இருக்கிறார், இருக்குவார், கைவிட மாட்டார். அப்போ போதும் என்று எண்ணுங்க. அவர் எனக்கு போதும் என்று எண்ணுங்க. இயேசு சுவாமி எனக்கு போதும் என்று எண்ணுங்களேன். எல்லா காரியங்களும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் கொடுப்பார். ஆமேன். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, கொடுத்த அன்பின் வார்த்தைக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமேன். என் அன்பு பிள்ளைகளே, உங்களிடத்தில் தேவன் இருக்கிறார். அவரை போதும் என்று எண்ணுங்கள். சகலமும் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் கொடுப்பாராக. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரைக்கும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இன்னொரு விஷயம் சொல்றேன். நான் ஒரு போஸ்டர் அப்லோட் பண்ணுவேன். அந்த போஸ்டரை கொஞ்சம் பாருங்க. ரொம்ப அருமையான வார்த்தை அது, சரிங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு சந்திக்கலாம். God bless you all.